நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுக்கு இருக்கக்கூடிய தீரா கடன் தீரவும் உங்கள் மனது மகிழும்படியான செல்வ சேர்க்கைக்கும் உதவக்கூடிய சொர்ண பைரவர் மந்திரம், அதை பயன்படுத்தும் முறை, அந்த மந்திரத்தை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான செல்வத்தை பெருக்குவதற்கு உண்டான வழிகள் ஆகியவற்றை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நமது வாழ்வில் நமக்கு தேவையான பல விஷயங்களில் முன்னதாகவும் முதலாவதாகவும் இருப்பது பணம். இந்த பணமானது நமக்கு தேவைக்கு அதிகமாக இல்லாவிட்டாலும் தேவைக்காவது இருந்தால் நல்லதாக இருக்கும் என்று இன்றும் பலர் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதிக பொருட்செலவோ வேறு விதமான செலவுகளோ இல்லாமல் எளிமையான முறையில் சொர்ண பைரவர் மந்திரத்தை பயன்படுத்தி செல்வம் சேர்க்கும் முறை பற்றி நாம் காண இருக்கின்றோம். சொர்ண பைரவரை இந்த மந்திரத்தை கொண்டு நீங்கள் முழுமையாக சகல பூஜா விதிகளையும் முறையாக பின்பற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய தீரா கடன் தீரும், செல்வம் உங்கள் தேவைக்கு அதிகமாகவே சேரும். இந்த சொர்ண பைரவர் மந்திரத்தை பயன்படுத்தி பூஜை செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் நமது காணொலியில் இப்பொழுது வரக்கூடிய இந்த சொர்ண பைரவர் மந்திரத்தை இந்த மந்திரத்தை சுத்தமான செம்பு தகட்டில் அல்லது வெள்ளி தகட்டில் எழுதி இந்த மந்திரத்தை உடல் சுத்தி, மன சுத்தி, உடை சுத்தி என முழுமையான சுத்தியுடன் அமர்ந்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த மந்திரத்தை உருவேற்றி பூஜை செய்ய வேண்டும். இவ்வாறு பூஜை செய்யக்கூடிய நாட்களில் தினமும் வடை மாலை, நெய் கலந்த இனிப்பு, அதிரசம், பல வகைகள், தூப தீபம் கொண்டு நைவேத்தியம் படைத்து இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரம் முறை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் சொல்லி வந்தால் உங்களுக்கு சொர்ண பைரவர் வசியமாவார். சொர்ண பைரவர் வசியம் செய்த பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக தீராக்கடன் தீரும், பணவரவு பெருகும். சொர்ண பைரவர் வழிபாடு செய்த பிறகு உங்களுக்கு மாற்றமும் ஏற்றமும் ஏற்பட்ட பிறகு உங்களால் முடிந்த அளவு பால் அல்லது தயிர், தயிராக இருந்தால் எருமை தயிர், பாலாக இருந்தால் பசும்பால் கலந்த வெள்ளை சாதத்தை உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய நாய்க்குட்டிகளுக்கு நீங்கள் கொடுத்து வர வேண்டும். நாய்களுக்கு நீங்கள் உணவளிப்பதும் பைரவரை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய செயலாக இருக்கும் என்பதனால் பைரவ வழிபாடு செய்யக்கூடிய ஒவ்வொரு நபரும் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பண கஷ்டம் தீர்ந்த பிறகு இதை தொடர்ந்து செய்தால் உங்களுக்கு பைரவரின் அருள் எப்பொழுதும் கிடைக்கும்.